இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன். ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், தெளிவாக இன்னும் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வர இருக்கு. அன்னைக்கு தான் தமிழ் மாதம் மூணாவது மாதமான ஆனி மாதம் இருக்குல்ல, அதனுடைய பதினோராம் நாள், கிழமை புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. ஸோ இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் அடுத்து அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அமாவாசை உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். சாதகமாக இருந்தால் எது எதெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் என்ன மாதிரி வந்து ஆபத்து ஏற்படாமல் தப்பிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆன்மீக ரீதியாக இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் இதை மட்டும் மறக்காமல் உங்கள் ராசிக்காரங்க செய்து விடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஆன்மீக ரீதியாக எதை செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அப்புறம் ஜோதிட ரீதியாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் பார்க்கலாம். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆனி மாதம். அந்த வகையில் இந்த டைம் புதன்கிழமை ஆனி மாத அமாவாசை வர இருக்குது. அந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி திருவாதிரையில் நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவையும் கொடுக்கும். ஸோ பன்னிரெண்டு வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கும் நம்ம தர்ப்பணம் கொடுத்தா ஏற்படும். இதனால் நமக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இதெல்லாம் ஐதீகமாகவே சொல்லப்படுது. ஆனால் இந்த நாளில் வந்து இன்னொன்று என்னென்னா புனித நதிகளில் நீராடணும். ஆக்சுவலி இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுறது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு அதிக பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து அதை நாம் செய்யணும். ஆக்சுவலி ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆனது மறுநாள் ஜூன் வந்து இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஐந்து மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. ஸோ ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால அதுவே சர்ம அமாவாசையாக கருதப்படுது. அன்னைக்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தர்ப்பணம் கொடுக்கறது, பூஜை பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். அப்புறம் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்த அமாவாசைங்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் எந்த வழிபாடு செய்தாலும் தானங்கள் செய்தாலும் அதுக்கு சாதாரண பலன் விட இரண்டு மடங்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த ஆனி மாத அமாவாசை தினத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை இல்லைன்னா குளக்கரைக்கு போய் வேதிர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். அப்புறம் வீட்டில் பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து தீபம் ஏற்றணும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மறைந்த முன்னோர்கள் படத்துக்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி அவங்கள வணங்கணும். ஒருவேளை இப்போ நான் சொன்னதை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் இருக்குல்ல அந்த கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இது நீங்கள் பண்ணிங்கனாலும் முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இன்னொரு மெயின் விஷயம் உங்கள் ராசிக்கு என்னென்னா, ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அந்த பூசணிக்காயையும் எலுமிச்சை பழத்தையும் நசுக்கி திருஷ்டியை கழித்திடணும். இது இந்த அமாவாசையில் செய்தீங்கன்னா ரொம்ப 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 திருஷ்டி உங்களுக்கு கழியும். எல்லாத்துக்கும் மேலே இதுதான் ஹைலைட்டான விஷயம். உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறுகள், பித்ரு சாபங்கள் ஆகியவெல்லாம் இருந்து நீங்கள் சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானது. ஆக்சுவலி ஆனி அமாவாசை அசட அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பானது. மேலும் என்ன தானம் வழங்கணும்னா கோதுமை அரிசியை தானமாக வழங்கணும். ஏன்னா சூரியன் மற்றும் சந்திரன் ஆசிகளை பெறுவது இந்த ரெண்டு பொருட்களை தானம் செய்தால் நடக்கும். ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய பலத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய சக்தி இந்த பொருளுக்கு இருக்குது. ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவதற்கு இந்த இரண்டு கிரகங்களுக்கு உகந்த பொருட்களை நாம் தானம் செய்தாவே நமக்கு நடக்கும். அதனால் தானம் இந்த ரெண்டு பொருட்களை வந்து செய்தாகணும். ஆனி மாதம் பொதுவாகவே இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை வழிபாடு செய்து தானம் செய்து குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெற செய்துக்குங்க. திருமண காலதாமதம் ஆகிறது அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் விரைவில் திருமணம் நடக்க இதை செய்யுங்க. வீண் பண விரயங்கள் ஏற்படுவது கூட நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஏக காரிய தடைகள்லாம் இருந்ததுன்னா அதுவும் நீங்கும். ஸோ இந்த தானத்தை செய்தீங்கன்னா இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக ஜோதிட ரீதியாக இந்த அமாவாசையிலேருந்து என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நட்பிற்கு இலக்கணமாக திகழக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த அமாவாசையில், அதாவது ஆனி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்படி தான் அமைஞ்சிருக்கு. தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் வந்து தனாதிபதி புதனோடு சுகாதிபதி சூரியனோடு இணைந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இந்த ஒரு காரணத்தினால இந்த அமாவாசையிலேருந்து உங்களோட ராசிக்கு புதத்திய யோகமும் புத சுக்கிர யோகமும் செயல்படக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு கல்விக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அத்தனையுமே கைகூடும். செல்வம் சேர்க்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. செல்வம் சேர்க்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி உங்களுக்கு வெற்றியில் வந்து போய் முடியும். ஜென்ம ராசியில் குரு இருப்பதும் இந்த பௌர்ணமி சாரி இந்த அமாவாசைக்கு பிறகு யோகம் என்று சொல்லலாம். அந்த குருவின் பார்வை பலத்தால் வழக்குகள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா சாதகமாக முடியும். விரைவில் திருமண தடை அகன்று விரைவில் திருமணமும் நடந்தேறும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் லைஃப்பில் இந்த பௌர்ணமி சாரி அமாவாசையிலிருந்து நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் இந்த ஆணி அமாவாசையிலிருந்து கும்பராசியில் வக்கரம் பெறுறாரு. ஸோ அதனால் தர்ம சுக்கராதிபதியான சனி வக்கரம் பெறக்கூடிய இந்த நேரத்திலிருந்து உங்களோட ராசிக்கு சில தடைகளும் தாமதங்களும் உங்களை சிரமப்படுத்தும். அதே நேரம் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் ஏற்படக்கூடிய சறுக்கல்களை சமாளிக்க ஆற்றலையும் நீங்கள் பெறுவீங்க. அப்புறம் பெற்றோருடைய உடல் நலத்தில் கவனம் உங்களுக்கு தேவை. கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருக்காது என்றாலும் வரவை விட செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். எந்த காரியத்தையுமே உடனடியாக செய்து முடிக்க இயலாது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றம் பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இடமாற்றங்களை வகுத்துக்குவதற்கான அறிகுறிகள் தென்படும். ஸோ இந்த மாதிரி சனியினால் இந்த அமாவாசையிலிருந்து ஏற்றிறக்கமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு குறிப்பிடப்படுது. எல்லாத்துக்கும் மேலே பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்புகள் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்க போகுது. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வியாபார தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபங்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கு அறிகுறி தென்படும். எல்லாத்துக்கும் மேலே கலைஞர்கள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகள் ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஸோ இந்த அமாவாசையிலிருந்து உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் பெறுவீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்கள் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த அமாவாசை பரிகாரமும் பலனும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும்.
அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த சேனலும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா தாள்களும் நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் பிடிச்சிருந்ததுன்னா. நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு இதே போல் ஆணி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.